Used cars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா இண்டிகோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனர் ஓட்டிய காருங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க, பக்காவாக இருக்குங்க. இந்த வண்டி கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனோடதுங்க. இந்த வண்டியில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வந்து பக்கா ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குங்க, பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோட வந்து இந்த கார் வந்து அவைலபிளாக இருக்குங்க. யூஎஸ்பி ஆக்ஸ் கேபிள், ப்ளூடூத் கனெக்ஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு வந்து ஆடியோ கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து கார் பண்ண கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.